அடிச்சுக்கிட்ட ரெண்டு பேரும் ஒன்னா சேரலான்னு முடிவு பண்ணி ஒன்னா வந்துட்டீங்க. பேசிக்கிட்ட தப்பா பிரச்சனை தீரும். ரைஸு ரைஸு நீயாவது ஆரம்பி.
விடு, நல்லா இழுத்து விடு.
சம்பா, உன் ரைஸ் மில்ல சாக்கு பொறுக்கிட்டு இருந்த இந்த இந்த முளப்பாரி ரைஸுங்கிற பட்ட பேர்ல நைஸா வாழ்றனா?
அதுக்கு நான் தாண்டா காரணம். இங்க பார், நீ நைஸ் ஆயிரு இல்ல ரைஸ் ஆயிரு, எனக்கு எப்பவுமே நீ முக்கா மூட்டை முளைப்பாரி தாண்டா.
<laughs> உங்ககிட்ட இருந்துதான் வளர்ந்த, அதுக்கப்புறம் உன்னையே எதிர்த்த, இன்னைக்கு உனக்கு சாரிக்கு சமமா இருக்க, சரியான போட்டியாவும் இருக்க.
இங்க பார், நாம ரெண்டு பேரும் அடைய நினைக்கிற இடம் ஒண்ணுதான். ஆனா உனக்கும் எனக்கும் நடக்கிற போட்டியில நீயும் சரி நானும் சரி அதை அடைய முடியல.
உன்கிட்ட மூளை இருக்கு, என்கிட்ட பலம் இருக்கு.
அதனாலதான் பழச மறந்துட்டு பார்ட்னர்ஷிப் ஆயிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே அந்த நெல்லஞ்சோறு கிராமத்துல இருக்கிற ஒரு நெல்லு கூட தமிழ்நாட்டுல சோறா எவ்வளவு திங்க கூடாது.
அந்த கிண்மை நிலை அந்த கிண்மை நெல் விளையிற ஆறுநூறு ஏக்கர்ல முன்னூறு ஏக்கருக்கு சொந்தக்காரி உன் வீட்டுல முடங்கி கிடக்குறான்.
முடங்கி மட்டும் இல்ல, மூர்க்கமாவும் இருக்கா. அவளை ஏன் மருமகளாக்கி அந்த அற்புத விளைச்சல அப்படியே அள்ளலான்னு நினைச்சேன். ஆனா நிலைமை
நிலைமையை இனிதான் மாத்தணும் சம்பா.
உன் மருமக பொண்ணுக்கு கொடுக்கிற டார்ச்சர்ல அவ நிலத்தை எழுதி கொடுத்துட்டு போயிடணும்.
அது அவ்வளோ ஈஸி இல்லை. அவளை போட்டே தள்ளினாலும் கையெழுத்து போட்டே தரமாட்டான். இங்க பார், அந்த அரிசி இன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல நம்ம இந்திய ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய், வருஷத்துக்கு அறுபது கோடி, பத்து வருஷத்துல அறுநூறு கோடி. அப்படிப்பட்ட அற்புதமான அரிசியை இங்க இருக்க பஞ்ச பரதேசி நாய்ங்களுக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் வித்துட்டு இருக்கான். கேட்டா அதுதான் ஆரோக்கியமா? மயிர் அந்த பாழா போன நாய்ங்க, பழைய சோறு திங்கிற நாய்ங்க, அது ச்சே, இதெல்லாம் நினைக்கும் போதே கோபம் தாங்க முடியாம வருது.
அந்த நெல்லைய கிட்ட நெல்ல எனக்கு கொடுன்னு கேட்க போறேன்.
அவன் தரமாட்டான்.
நான் விட மாட்டேன். கேட்பேன் கேட்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன் அவன் கொடுக்கிற வரைக்கும்.
நீ அப்பங்கிட்ட நெல்ல தாடான்னு கேளு, நான் அவன் மகன்கிட்ட நெல்லம் காட்டையே எழுதி தாடின்னு கேட்கிறேன்.
இதுவரை நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இனிமே அவங்கள அடிச்சு கேட்டுக்கிட்டே இருப்போம்.
இந்த சம்பா இது வரைக்கும் சாந்தமா இருந்தா, இனிமே சர வெடியா இந்த சம்பா வெடிப்பா. பழைய சோறு திங்கிற நாய்ங்க இனிமே வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன?
சம்பா, மூணே மாசம் இந்த போக நெல்லு நமக்கானதா இருக்கணும். இப்ப இருந்து எடுக்கிற முயற்சி அதுக்கானதா இருக்கணும். கைய கொடு சம்பா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஏறாத மேடை என்ற இளமானம் ஏறி, ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைத்தேனே கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் கேட்குது, ஏ ராசாவே பூங்காற்றன் வட்டம் போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது, என்னை நீ தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்னானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, புண்ணான நெஞ்சில் இன்று காயந்தான் ஆறாதோ, கண்ணின் எண்ணம் முடிவது கிண்ணம். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுபமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக இழைச்சு, நீ செல்லும் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சு, கண்ணாலே கட்டி வைக்கவா அட மாமா என் கையாலே பொட்டு வைக்கவா, பூப்பந்தல் போடச் சொல்லவா அட மேளங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா, பூமஞ்சம் மெல்ல போட்டு போர்க்கோலம் காண்போமா, போராட்டம் போன பின்பு பூபாலம் கேட்போமா, கன்னி எண்ணம் முடிவது திண்ணம்மா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா பதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், மலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன்.